இன்று வந்து நம்ம குருவுக்கு மரியாதை செய்கிறோம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, கடவுள் போல் இருந்து எல்லா குழந்தைங்களையும் கடவுள் போல் இருந்து காப்பாற்றி, எம்பெருமான் சிவனை போல் காப்பாற்றி நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து 3 master, Dio master, SM master, நம்ம மாஸ்டரு, அது இல்லாமல் நிறையா பேர் கூட இருந்து உழைச்சிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என் பிள்ளைங்கள மாதிரி எல்லோரும் வந்து அன்பாக எல்லாருக்கு மேலேயும் அன்பு செலுத்தி சாப்பாடு வாங்கி கொடுத்து கூட இருந்து நம்ம மாஸ்டரு இது போல் யாரும் மாஸ்டர் கிடைக்க மாட்டாங்க. இனிமேலும் மேலும் மேலும் நம்ம மாஸ்டரை வச்சு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க மேலே அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாரு. ஒருத்தர் மேலே எந்த ஒரு குறையும் சொல்லாமல் கூடயே இருந்து மாஸ்டரு கூடயே இருந்து எதிரில் பசங்க எப்படி செய்கிறாங்க ஊக்கப்படுத்துகிறாரு, கை தட்டுறாரு. மற்ற மாஸ்டர்லாம் நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி பார்த்துருப்பாங்க. ஒரு சில பேர் அப்பா அம்மா வந்தாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாஸ்டருங்க பார்த்தீங்கன்னா குழந்தைய கொண்டாந்து விட்டுட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தாங்க. மாஸ்டர் அப்படி நம்ம மாஸ்டர் அப்படி பார்க்கல, குழந்தைங்கள கூட இருந்தே வழி நடத்தினார். இதுதான் அதுதான் சொன்னேன், தெய்வத்துக்கு மேலே ஒரு படி. இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் குழந்தைங்கள நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுங்க. வீட்டுக்கு போனால் சொல்லிக் கொடுங்க, குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, கலையை சொல்லிக் கொடுங்க. அவங்க மாஸ்டர் இன்றைக்கி என்ன சொல்லிக் கொடுத்தாரு அதெல்லாம் கேளுங்க. கேட்டிங்கன்னா தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. ஏன்னா எதுவுமே இல்லைன்னா அவங்க அசால்ட்டாக தான் இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம மாஸ்டர் வாழ்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த கப்பு வாங்கினதில்ல. என் பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க?
சந்தோஷமாக தான் இருக்கு.
சந்தோஷமா? நீமா?
எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கு.
ஆ, மாஸ்டருக்கு எதனா சொல்ல விரும்புகிறீங்களா? என்ன சொல்ல? எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா கப்பு வாங்கின சந்தோஷம் உங்களுக்கு. ஆ, ஓகேவா? சரி, வாழ்த்துக்கள். சிவபெருமான் நம்ம குருநாதர் இன்னும் வந்து 100 ஆண்டு வாழணும். அதுக்காக சிவபெருமான் துணை இருக்கணும். ஏன்னா சுவாமி வந்து சிவபிரகாசம் தான் பேர் வச்சுக்கிறாரு. ஏன்னா சுவாமி சிவபெருமானே அவர் கூட இருந்து இன்னும் 100 வருஷம் நல்லா வாழணும். இன்னும் நிறையா குழந்தைங்களுக்கு அவர் ஆசி வழங்கணும். அதான் என்னுடைய ஆசை. வாழ்த்துக்கள்.